ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வழக்கம் போல் நைட்டு வந்து ஒரு 2 தோசை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டேன். தூங்கினதுக்கப்புறமேட்டு நடுராத்திரியில் ஒரு கனவு. அந்த கனவுல ஒரு பாலைவனத்தில் ஒரு சாமி இருக்கார். ஸோ அந்த கனவுல வந்து நான் பாலைவனத்தில் நடந்து போயிட்டு இருக்கேன். அந்த சாமியை வந்து மீட் பண்ணுறேன். அவர் யார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து தன்னை வந்து குபீர் சாமி அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ அந்த குபீர் சாமிக்கும் எனக்கும் நேற்று அந்த கனவுல என்ன கான்வர்சேஷன் நடந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல. அதாவது ஒன்றுமே இல்லைங்க. அந்த குபீர் சாமி யார், நீங்கள் வந்த நோக்கம் என்ன, என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். குபீர் சாமி என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து ஒரு கோயில் கட்டணும் அப்படின்ற மாதிரி குபீர் சாமி சொன்னார். நான் சொன்னேன், நம்ம ஊர்ல தெருக்கு தெரு கோயில் தான் இருக்கு, எல்லா சாமிக்கும் கோயில் கட்டியாச்சு, இப்போ புதுசாக உங்களுக்கு எதுக்குங்க கோயில் கட்டணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, எல்லா சாமிக்கும் இருக்கிறது சரி, ஆனால் எனக்கும் ஒரு கோயில் கட்டியாகணும் அப்படின்னு சொன்னார். நான் அடுத்தது கேள்வி கேட்டேன். சரி, கோயில் கட்டணும்னா நம்ம ஊர்ல நிறைய கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, ஆசை நிறைய வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாமலே முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கனவுலையாவது வந்து கோயில் கட்டணும்னு சொன்னா காசை வச்சுட்டு இருக்கிறவங்க ஏதாவது கோயிலை கட்டுவாங்க. ஆனா நான் வந்து பார்த்தாச்சுன்னா மாசம் மாசம் பசங்க ஸ்கூல் ஃபீஸு, வீட்டு செலவு, அன்றாட தேவைக்கு என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்கேன். ஸோ என் கனவுல வந்து கோயில் கட்டணும், நீ கோயில் கட்டு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதற்கும் அவர் தீர்வு சொன்னார். அது என்னன்னா, சென்னையில் வந்து ஒரு 150 யூடியூப் சேனல் இருக்குது. 150க்கு மேலே யூடியூப் சேனல் இருக்காம். ஸோ அதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஜோசியர் ரிலேட்டடாக ஆன்மீக ரிலேட்டடாக பேசுறதுக்கே ஒரு 150 யூடியூப் சேனல் இருக்குது. அந்த ஒவ்வொரு சேனல்லையும் நிறைய ஜோசியர், நிறைய ஆன்மீக பக்திமான்கள் அவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூவாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 150 யூடியூப் சேனலுக்கு போய் நீ தினமும் இன்டர்வியூவாக கொடுத்துட்டு இரு, என்னுடைய மகிமையை பற்றி சொல்லு, உடனடியாக நிறைய மக்கள் வந்து பணம் போடுவாங்க, அதெல்லாம் நீ வந்து கலெக்ட் பண்ணி எனக்கு கோயில் கட்டு அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் கேட்டேன், அது வந்து நிறைய யூடியூப் சேனலில் ஜோசியர்கள், நான் நிறைய ஆன்மீகவாதிகள்லாம் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, ஆனால் எந்த சேனல்லேருந்து என்னை பெருசாக வந்து கூப்பிடலையே, நான் எப்படி போகிறது, இன்டர்வியூ வந்து அவங்களா தானே கூப்பிட்டு கொடுக்க கேட்கணும் அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் கிடையாது, அது இன்டர்வியூலாம் ஒன்றும் கிடையாது, ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நீ இன்டர்வியூ ஒன்று கொடுக்கறதுக்கு நீ தான் காசு கொடுக்கணும். அது சேனலை பொறுத்து இருக்குது. சில சேனல் 5000 ரூபா வாங்குவாங்க ஒரு வீடியோக்கு, சில சேனல் 3000 ரூபா வாங்குவாங்க. சில பேர் இப்போ தான் யூடியூப் சேனல் முதல் புதுசாக அந்த ஸ்டூடியோ ஆரம்பிச்சிருப்பாங்க, அவங்க ஒரு 1000 ரூபாய்க்கே வீடியோலாம் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போய் நீ தான் காசு கொடுத்து வீடியோ உன்னோட இன்டர்வியூ கொடுக்கணும், ஸோ அதில் தான் நீ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், அப்போ வந்து இது இன்டர்வியூ மாதிரியே தெரியலையே, இது எல்லாமே ப்ரொமோஷனா அப்படின்னா, ஆமாம் இது எல்லாமே ப்ரொமோஷன் தான், இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி அவர் என்கிட்ட திருப்பி கேட்டார். சரி ரைட்டு, நீங்கள் சொல்கிறபடியே நான் வந்து ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போய் கொஞ்சம் காசு கொடுத்து உங்கள் மகிமையாக சொல்லிட்டு இருக்கு, ரைட்டு. ஆனால் மக்கள் இதை எப்படி நம்புவாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா அவர் சொன்னார் ஒன்று. என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வந்து சொல்லிட்டே இருக்கணும், குபேர் சாமி அதை பண்ணார் இதை பண்ணாருன்னு சொல்லி மக்கள் வந்து நம்புறதுக்கு சின்ன வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. என்னன்னா, காலையில 4:30 மணிக்கு எழுந்திருச்சு அவங்க வந்து ஒரு விளக்கேற்றணும். வீட்டில் விளக்கேற்றி குபீர் சாமி நமோ நமகன்னு சொன்னோம். சொல்லியாச்சுனாலே நான் வண்டு வடிவில் இல்லை குளவி வடிவில், பட்டாம்பூச்சி வடிவில், மின்மினி பூச்சி வடிவில், இல்லை பட்டர்ஃப்ளை வடிவில் வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் கேட்டேன், ஒரு மனுஷன் நல்லா தூங்குறதே அந்த நேரத்தில் தான். நானே 4:30 மணிக்கு தூங்கிட்டு தான் இருப்பேன். அப்போ வந்து 4:30 மணிக்கு இப்படி சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அதுக்கு அவர் சொல்றாரு, நீ 4:30 மணிக்கு இழுத்து போட்டு தூங்கிடு, ஆனால் மற்றவனை தூங்க விடாத. 4:30 மணிக்கு இதை சொல்லியாச்சுன்னா குபீர் சாமி இந்த மாதிரி ஏதாவது பூச்சி வடிவில் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லிடு அப்படின்னு சொன்னாருங்க. நான் கேட்டேன், ரைட்டு, நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, இதை நானும் சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் இதை டெஸ்டாவது பண்ணிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு 4:30 மணிக்கு எழுந்துச்சு விளக்கு ஏற்றிட்டாங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் போவீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, அதெல்லாம் வந்துடலாம், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி குபீர் சாமி சொன்னார். எப்படிங்க 4:30 மணிக்கு எல்லார் வீட்டுக்கும் வருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். குறிப்பாக அந்த 4:30 மணிக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றும் இல்லை, என்னன்னா 4:30 மணிக்கு மனுஷங்க நல்லா தூங்குவாங்க, மனிதர்கள் நல்லா தூங்குவாங்க, மிருகங்களும் நல்லா தூங்கும். அது அந்த 4:30 டைம் அந்த மாதிரி தான். நாயாக இருந்தாலும் சரி, பூனையாக இருந்தாலும் சரி, எல்லா மிருகங்களும் நல்லா தூங்கும், மனுஷங்களும் அந்த டயத்தில் நல்லா தூங்குவாங்க. அந்த 4:30 மணியில தான், அந்த காலகட்டத்தில் தான் பூச்சிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே மிருகமும் தூங்கியாச்சு, மனுஷனும் தூங்கிட்டான், பூச்சிங்க சுற்றிட்டு இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவ, நீ 4:30 மணிக்கு எழுந்துச்சு விளக்கு ஏற்றுவ இல்லையா? இப்போ வீட்டில் வந்து எல்லா லைட்டும் ஆஃப்ல தான் இருக்கும், எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ 4:30 மணிக்கு நீ விளக்கேத்துனா வெளிச்சம் அடிக்கும். அந்த வெளிச்சத்தை பார்க்கறதுக்காகவே பூச்சிங்க வரும், குளவி வரும், ஏதாவது வந்து தேனி வரலாம், ஏதாவது மின்மினி பூச்சி, பட்டர்ஃப்ளை ஏதாவது வந்துடும். இந்த பூச்சியை பார்த்த உடனே அவன் நம்பிடுவான், ஐயோ குபீர் சாமியே வந்துட்டாரே அப்படின்ற மாதிரி அவன் உடனே வெல வெளத்து போயிடுவான். ஸோ இப்படிதான் ஒருத்தர்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லி நம்ப வைக்கணும். ஸோ அப்படின்ற மாதிரி குபீர் சாமி சொன்னார். ரைட்டு, இது மட்டும் போதுமா? இதை மட்டும் நம்பி அவனாவது காசு கொடுப்பானா கோயில் கட்டுற லெவலுக்கு அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அதை மட்டும் ஏன் சொல்ற, நீ அங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிக்கோங்க, 2 நாள்ல குபீர் சாமி நிறைவேற்றுவார் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், அவன் அவன் 1008 பிரச்சனையை சுத்திட்டு இருக்கான். பல பேர் வீட்டில் வந்து கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. சில பேர் வீட்டில் பையன் வந்து வேலையில இன்னும் உட்காரல, வேலை வெட்டி இல்லாமல் சுத்திட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சில பேருக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு கோஷ்டி சுத்திட்டு இருக்கு. இன்னொரு கோஷ்டி அங்கே போயிட்டு எனக்கு கிரீன் கார்டு எப்போ கிடைக்கும் அப்படின்றதையே கேள்வியாக வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேள்வியோடு சுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் 2 நாள்ல எப்படி சரியாகும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கும் குபீர் சாமி சொன்னார் பதில் என்னன்னா, நீ ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சொல்ற, அவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா குபீர் சாமியோட மந்திரம், குபீர் சாமி நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லணும். இப்படின்ற மந்திரத்தை சொல்லியாச்சுன்னா நீங்க எதிர்பார்க்குற விஷயம் சின்ன சின்ன விஷயம் உடனடியாக நடக்கும், ஒரு 2 நாள்ல நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரி விஷயம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா அது சிம்பிளான விஷயமா தான் அவரும் சொன்னார். ஒன்றும் இல்லை, இந்த குபீர் சாமி நமோ நமகன்ற மந்திரம் காலைல எழுந்திருச்சு 4:30 மணிக்கு விளக்கேத்திட்டு சொல்லியாச்சுன்னா அடுத்த 2 நாள் நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடு. எங்கே போனாலும் நம்ம ஊரில் சாப்பாடு கிடைக்குது, ஒன்றும் இல்லை. அவன் எதாச்சும் கோயில் போவான், கோயிலில் போனால் கூட அங்கே யாராவது வந்து வரவங்களுக்கு ஏதாவது பிரசாதம் கொடுக்கறது, அன்னதானம் பண்ணுறதுன்னு உக்காந்துட்டு இருப்பாங்க. அங்கே இவன் போகிற நேரத்தில் இவனுக்கு ஏதாவது சக்கரை பொங்கல் கிடைக்கும். அந்த சக்கரை பொங்கலே குபீர் சாமி தான் கொடுத்தாரு, அவருடைய மகிமையே மகிமை அப்படின்ற மாதிரி இவனுங்களா நினச்சிப்பாங்க. ஸோ அப்படின்ற மாதிரி குபீர் சாமி சொன்னாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் எங்கள் 2 பேருக்குள்ள கான்வர்சேஷன் நடந்துட்டு இருந்தது. ஸோ இன்னும் சில கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது குபீர் சாமி, இன்னைக்கு இது வரைக்கும் கேட்டது போதும், இனிமேல் நான் உன் கனவுல அடிக்கடி வருவேன், ஸோ இனிமேட்டு இருக்கக்கூடிய சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா கேளு அப்படின்ற மாதிரி குபீர் சாமி சொன்னார். இதுதாங்க விஷயம். ஸோ இப்போ நான் நேற்று நடந்த சம்பவத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கும் குபீர் சாமி கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும், ஏதாவது முக்கியமான ஆன்மீக விஷயம் இல்லை ஜோதிட ரீதியான விஷயங்கள்ல ஏதாவது பற்றி ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல போடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முடிஞ்ச லெவலுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குபீர் சாமியுடைய நாமம் இன்னும் வளரணும். அவருடைய மந்திரத்தை சொல்லிட்டே படுங்க. குபீர் சாமி நமோ நமக.